வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம மல்லி ரிவ்யூ பார்க்கலாம். ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரிக்கு பெருசாக ஆப்பு வைக்க போகிறாங்க நம்மளோட தேவசேனா. ஆமாங்க, என்னதான் நம்ம கதிரேசன் வந்து நம்ம தேவசேனாவோட பேத்தி அமுதா குட்டி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள கடத்தி அவங்க வீட்டில் வச்சிருந்தாலும் அங்கே யார் இருக்கிறது? நம்ம வெண்பா குட்டி. ஆமாங்க, குட்டி குட்டியை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்து நம்ம அரவிந்த் கால் பண்ணி சொல்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாரு மனோகர். அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக கிளம்பி வர்றாரு நம்ம அரவிந்த். இங்கே வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. என்னம்மா வெண்பா அப்படின்னு சொல்ல, இப்படி தான் கடத்தி வச்சிருக்காங்க, நீங்கள் எப்படியாவது இதில் கூப்பிட்டு போயிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட சேர்த்துருங்க, அப்போ தான் அந்த கேஸில் நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த உடனே நம்ம அமுதா வெண்பாவை பார்த்து கேட்குறாங்க, யார் இது என்னன்னு கேட்ட உடனே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சேர வேண்டிய இடத்துல கரெக்டாக சேருவ, பத்திரமா போய் சேர்ந்துருவா, நீ இவர் கூட போ அப்படின்னு நம்ம வெண்பா குட்டி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம அமுதா குட்டியும் சரி ஓகேன்ட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் வெளியே நம்மளோட தேவசேனா அழுதுட்டு இருக்காங்க மல்லி பெரியம்மா கிட்ட, ஐயோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னே தெரியலையே, உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை என்னால் காப்பாற்ற முடியல, அந்த ராஜேஸ்வரியை என்னால் பழி வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவசேனா முழிச்சிட்டு இருக்கோம். அந்த டைம்ல பாட்டி அப்படின்னு ஒரு சத்தம், என்னடான்னு பார்த்தா நம்மளோட அமுதா குட்டி நேராக ஓடி போயிட்டு கட்டி பிடிக்க அழுதுகிட்டு, இதுக்கப்புறம் தான் கேஸு தக்காளி சூடு பிடிக்க போகுது, வைக்கிறான் பாரு வேட்டு, எல்லாமே அதிரடியாக மாஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி போகிறாங்க உள்ள மாசா. உள்ளே போனதுக்கப்புறம் ஹாய் அம் ரிட்டர்ன் பேக் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை போட்டு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இப்போ தான் கேஸ் வாதாட மாட்டேன், திடீர்னு ஏன் வந்துட்டேன்னு கேட்க, கொஞ்சம் எனக்கு நர்வஸாக இருந்துச்சு, கொஞ்சம் ஹெட் பெயின் ஹெட்டேக்காக தான் வெளியே போயிருந்தேன், இப்போ எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு, எல்லா பிரச்சனையும் சொல்யூஷன் தீர்ந்துருச்சு, கிடச்சிருச்சு, நான் வந்துட்டேன், இனிதான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவசேனா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க நம்மளோட எதிர்கட்சி வக்கீல். அதுக்கப்புறம் நான் இந்த கேஸில் முக்கியமான சாட்சியாக இருக்கிற ரஞ்சிதாவை நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க ஜட்ஜும். அதுக்கப்புறம் நேராக ரஞ்சிதாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ தான் கேட்குறாங்க, நீங்கள் உங்கள் மாமா விஜய் கொலை பண்ணதை பார்த்தீங்களா, தள்ளி விட்டதா பார்த்தீங்களான்னு கேட்க எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு சாட்சி சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் தான் கேட்குறாங்க, என்னடா பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தீங்க, எந்த டைமில் பார்த்தீங்க, என்ன நடந்துச்சு கரெக்டாக சொல்லுங்கன்னு சொல்ல ஏதாவது சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் மாமா விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இது உண்மையாக பொய்யா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் மல்லி வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதில் ரொம்ப சிக்கல் இருக்கீங்க கரெக்டாக அப்படின்னு கேட்க, அதுக்கும் ஆமான்னிறாங்க. அப்போது நீங்கள் தான் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லி அவங்கள உள்ளத்தால் பிளான் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அந்த டைமில் எதிர்கட்சி தலைவரை சொல்கிறார், வக்கீல் சொல்கிறாரு, ஐ அப்ஜெக்ஷன் மைலாட், இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி, என்னோட சாட்சியை வந்து கலைக்க பார்க்குறாங்கன்னு சொல்ல, சரி ஓகே, எங்ககிட்டே ஒரு முக்கியமான சாட்சி இருக்குது, ரஞ்சிதா இந்த கொலையை நேரில் பார்க்கவே இல்லை அப்படின்றதுக்கான முக்கியமான ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவசேனா சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே இருக்கு இருக்கு நீ தர காட்ட மாட்டீங்களே, சாட்சியை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே நம்மளோட தேவசேனா இப்பயே கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு மல்லியை பார்த்து மனோகர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம மாசா மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம மனோகர். ஆமாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கார் இல்லையா, அவர் எப்படி கூப்பிட்டு வர்றது என்ன அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தில் போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் மனோகர் வந்தாரா இல்லையா, வந்து சாட்சி சொன்னாரா இல்லையா, நம்ம ரஞ்சிதா பொய் சாட்சி சொன்னான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு நாலு சாத்து சாத்துனாங்களா இல்லையா, தக்காளி ராஜேஸ்வரிக்கு தக்காளி பழம் ஜூஸ் புழிஞ்சாங்களா இல்லையா, இல்லை வேற என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி எனக்கு சிவராத்திரி தாங்க. ஆமாங்க, நைட் டியூட்டி. ஸோ இன்னும் ஒர்க்கில் தான் இருக்கேன் பார்த்தீங்களா, இன்னும் ஒர்க்கு முடியல, இருட்டிக்கிச்சு, என்ன பண்ணுறது தெரியாம ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இனி வாழ்க்கை இப்படியே போடுமான்னு தெரியல நண்பர்களே. இதுக்கப்புறம் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுதுங்கிறத அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye bye.